எத்தனை விதமான நல்ல செயல்களையோ அல்லவைகளையோ ஒருவர் அரசனிடம் சென்று சொல்லுகின்ற போது அந்த அரசன் எல்லாவற்றையும் செவிமடுக்க வேண்டும். முன்பெல்லாம் புலவர்கள் சுதந்திரமாக சென்று அரசன் தவறு செய்திருந்தால் இந்த தவறை சுட்டி காட்டுவார்கள். அப்படி சுட்டி காட்டுகின்ற தன்மையை கேட்கின்ற பொறுப்பும் அந்த அரசனுக்கு இருந்தது. அப்படிதான் பல மன்னர்களினுடைய வரலாற்றுகளை நாம் படிக்கின்ற போது அறிகின்றோம். ஆனால் அந்த தன்மை நாளடைவிலே எம்மை பற்றி குறை கொள்கிறாயா, குறை சொல்லுகிறாயா என்று குறை சொல்ல வந்தவர்கள் மேலேயே அந்த பழியை போட்டு துன்புறுத்துகின்ற நிலை இன்றைக்கு நாளடைவில் பெருகி கொண்டிருக்கிறது. அந்த குறை சொல்வதையும் கூட தாங்கிக் கொள்கின்ற பாங்கு மனம் இன்னும் வளராதது சிறப்பல்லதாக அமைந்திருக்கிறது. இது எப்படி சமானத்துக்கு என்று சொன்னால், ஒரு பிணத்திடம் சென்று நாம் எந்த முறையிட்டாலும் அது ஒன்றும் கேட்காது. அந்த பிணத்தை குளிப்பாட்டி எல்லாம் திருநீறு பூசி அல்லது சின்னங்கள் வைத்து எல்லாம் செய்து அதுக்கு என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ செய்தாலும் கூட அதனால் அதற்கு எந்த உணர்வோ அல்லது என்ன பக்கத்தில் அழுகின்றவர்களினுடைய குரலோ கேட்காது. அதே போன்றுதான் எதையும் செவிமடுக்காத மன்னனினுடைய நிலை என்பதை முடிப்ப முடித்து பின் பூசுவ பூசி உடுப்ப உடுத்து உண்பது உண்ணா இடித்து இடித்து கட்டுரை கூறில் செவிகொளா கண்விழியா நெட்டுயிர்ப்போடு உற்ற பிணம் என்று இந்த எதை சொன்னாலும் கேட்காத அரசனுடைய நிலையை குமரகுருபரர் நீதிநெறி விளக்கத்திலே காட்டுகின்றார்கள்.